வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். லட்சிய ஜனநாயக கட்சி மகளிரணி சார்பில் மகளிரணி தலைவி பிரபாதேவி ஏற்பாட்டில் உழவர்கரை தொகுதியில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோ சார்லஸ் மார்டின் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மகளிர்களுக்கு பரிசுகளை வழங்கி வாழ்த்தினார். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெற்றுத்தந்து இந்தியாவின் தலைசிறந்த மாநிலமாக புதுச்சேரியை மாற்றுவோம், பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன் உறுதி. புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பாஜக மாநில தலைவர் VP Ramalingam தலைமையில் பாஜகவில் இணைந்தனர்.
31வது அகில உலக யோகா திருவிழாவில் முதல் பரிசு.
இனி விரிவான செய்திகள். லட்சிய ஜனநாயக கட்சி மகளிரணி சார்பில் மகளிரணி தலைவி பிரபாதேவி ஏற்பாட்டில் உழவர்கரை தொகுதியில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோ சார்லஸ் மார்டின் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மகளிர்களுக்கு பரிசுகளை வழங்கி வாழ்த்தினார். லட்சிய ஜனநாயக கட்சி மகளிரணி சார்பில் உழவர்கரை தொகுதியில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு பொங்கல் திருவிழா, பரிசளிப்பு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா என முப்பெரும் விழா மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள குண்டு சாலையில் சிறப்பாக நடைபெற்றது. லட்சிய ஜனநாயக கட்சி மகளிரணி தலைவி பிரபாதேவி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த விழாவில் லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோ சார்லஸ் மார்டின் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு ஃப்ரிட்ஜ், டிவி, வாஷிங் மிஷின் உள்ளிட்ட பரிசுகளையும் மகளிர் மற்றும் பொதுமக்களுக்கான நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். உடன் உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார். இதில் JCM மக்கள் மன்ற தலைவர் ரிஹான் ஜான்குமார், லட்சிய ஜனநாயக கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெற்றுத்தந்து இந்தியாவின் தலைசிறந்த மாநிலமாக புதுச்சேரியை மாற்றுவோம், பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன் உறுதி. புதுச்சேரி மாநிலம் கதிர்காமம் தொகுதி திமுக சார்பில் தொகுதி செயலாளர் வடிவேல் ஏற்பாட்டில் திராவிட பொங்கல் விழா மேட்டுப்பாளையம் ஐயப்பன் கோவில் எதிரில் நடைபெற்றது. சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் மாநில கழக அமைப்பாளருமான சிவா தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கழக கொள்கை பரப்பு செயலாளர் ஜெகத் ரட்சகன் MP கலந்து கொண்டு திராவிட பொங்கல் விழாவை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து ஏராளமான மகளிர் புதுப்பானையில் பொங்கலிட்டு மகிழ்ந்தனர். இதனையடுத்து நாட்டுப்புற பாடலிசை கச்சேரி, மயிலாட்டம், ஒயிலாட்டம் என தமிழரின் பாரம்பரிய விளையாட்டுக்கள் நடைபெற்றன. மேலும் இவ்விழாவில் கழக மூத்த முன்னோடிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது.
விழாவில் பேசிய கழக கொள்கை பரப்பு செயலாளர் ஜெகத் ரட்சகன் MP, புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெற்று தந்து இந்தியாவின் தலைசிறந்த மாநிலமாக புதுச்சேரியை மாற்றுவதற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் அர்ப்பணிப்போடு பணியாற்றி வருகிறது. உங்களில் ஒருவராக உங்களுக்காக ஓடோடி உழைப்பதற்கும் உங்களுக்கு பணி செய்ய உத்தரவிடுங்கள் என கேட்டு நாங்கள் வந்துள்ளோம். திராவிட முன்னேற்றக் கழகம் தாய்ப்பாசம் மற்றும் சகோதர பாசம் கொண்ட இயக்கம். புதுச்சேரியை பொறுத்தவரைக்கும் இந்த ஆண்டு ஒரு சிறந்த ஆண்டாக அமையும். வளமான வலிமையான புதுச்சேரியை உருவாக்குவதற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் பாடுபட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே மக்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை என்றார். இந்த நிகழ்ச்சியில் மாநில துணை அமைப்பாளர் we. Anibal Kennedy MLA, பொருளாளர் ரா. செந்தில்குமார் MLA, மாநில இளைஞரணி அமைப்பாளர் எல். சம்பத் MLA, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பாஜக மாநில தலைவர் VP Ramalingam தலைமையில் பாஜகவில் இணைந்தனர். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட முருகேச கிராமணி தோட்டம் வாழைக்குளம் அரசு குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த சுமார் 50 இளைஞர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இணையும் விழா காமாட்சியம்மன் கோவில் வீதியில் உள்ள ராஜ்பவன் தொகுதி பாஜக அலுவலகத்தில் நடைபெற்றது. பாஜக மாநில தலைவர் VP Ramalingam தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து கொண்டனர். அவர்கள் பாஜக மாநில தலைவர் VP ராமலிங்கத்திற்கு மாலை அணிவித்தும் பொன்னாடை போற்றியும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். கட்சியில் இணைந்த அவர்களை பாஜக மாநில தலைவர் VP Ramalingam Bharatiya Janata கட்சியின் துண்டு மற்றும் பொன்னாடை போற்றி வரவேற்று வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சிக்கு பாரதிய ஜனதா கட்சியின் வல்லுநர் பிரிவு அமைப்பாளர் நாகராஜன் மற்றும் சப்தகிரி குழும இணை இயக்குநர் விஜய் ஆனந்த் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மற்றும் ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த பாஜக நிர்வாகிகள் யுவராஜ் பிரகாஷ், ஆனந்தராஜ், பாரதி கண்ணன், சந்துரு ராஜேஷ், ராம் சகாயம், ரமேஷ் சேகர், சங்கர் விஜய், பசுபதி, வினோத் கோவிந்த் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
31வது அகில உலக யோகா திருவிழாவில் முதல் பரிசு. சமீபத்தில் புதுச்சேரி பழைய துறைமுகத்தில் நடைபெற்ற 31வது அகில உலக யோகா திருவிழாவில் வெளி மாநிலம் உள்ளூரை சேர்ந்த பல்வேறு தரப்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் நானும் கலந்து கொண்டு என்னுடைய ஏஜ் குரூப்பில் முதல் பரிசு வாங்கியதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். எனக்கு யோகா செய்ய வழிகாட்டியாக இருந்த குருநாதர் திரு ருத்ர கணபதி அவர்களுக்கும், யோகா செய்வதற்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கக்கூடிய உங்கள் அத்தனை நெஞ்சங்களுக்கும், எப்பொழுதும் ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் இந்த விருதினை உங்களுக்காக சமர்ப்பணம் செய்கின்றேன். வெற்றி என்பது பெற்றுக்கொள்வது, தோல்வி என்பது கற்றுக்கொள்வது. இவ்வாறாக யோகா ஆசிரியர் ஜான் பீட்டர் தெரிவித்துள்ளார்.
சேலியமேடு பஞ்சாயத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலகம் சார்பாக பஞ்சாயத்தில் உள்ள சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு ஜெண்டர் கேம்பெயின் 4.0 விழிப்புணர்வு நடத்தப்பட்டது. இதில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை பற்றியும் பெண்களுக்கு சட்ட ரீதியான விழிப்புணர்வும் பாகூர் காவல்துறை மூலமாக ஹெல்ப்லைன் உதவி எண்களும் மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கப்பட்டது. குடும்ப வன்முறை மற்றும் பாலியல் துன்புறுத்தல், பள்ளி இடைநிற்றல், பாலின பாகுபாடு, சம உரிமைகள் பற்றிய விழிப்புணர்வு கொடுக்கப்பட்டது. இதில் பாகூர் காவல்துறை சார்ந்த அதிகாரிகள், அங்கன்வாடி ஊழியர்கள், சுகாதாரத்துறையில் இருந்து ANM ASHA worker மற்றும் சேவக் சத்யா ஜெண்டர், CRP ராணி மற்றும் புக் கீப்பர் நர்மதா அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
பணி நீக்கம் செய்யப்பட்ட கொரோனா கால செவிலியர்கள் மற்றும் செவிலிய அதிகாரிகள் பணி நியமனம் தொடர்பாக புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர்கள் கூட்டமைப்பு நிறுவனர் சுவாமிநாதன் அவர்களின் பரிந்துரையின் பெயரில் காரைக்கால் போராளிகள் குழு தலைவர் வழக்கறிஞர் கணேஷ் அவர்கள் இன்று தலைநகர் டெல்லியில் மத்திய சட்டத்துறை மற்றும் நிதித்துறை அமைச்சர் மாண்புமிகு அர்ஜுன் ராம் மேக்வால் அவர்களை நேரில் சந்தித்து மனு மாநில அரசுடன் பேசி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். கொரோனா பெருந்தொற்றில் இந்திய நாடே பாதிக்கப்பட்டிருந்த சூழலில் அரசு பொது மருத்துவமனைகளில் போதிய செவிலியர்கள் இல்லாத காரணத்தினால் புதுச்சேரி மாநிலத்தில் ஒப்பந்த அடிப்படையில் பணி நியமனம் செய்யப்பட்ட 257 ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டது தொடர்பாக புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர்கள் கூட்டமைப்பு நிறுவனர் சுவாமிநாதன் அவர்களிடம் முறையிட்டனர். இது தொடர்பாக கடந்த மாதம் காரைக்கால் மாவட்டத்தில் மாபெரும் போராட்டம் நடத்தப்பட்டது. இந்நிலையில் காரைக்கால் போராளிகள் குழுவின் சார்பாக அரசு பொது மருத்துவமனைக்கு எதிராக நடந்த போராட்டத்தில் கொரோனா பாதுகாப்புடைய அணிந்து செவிலியர்கள் பேரணியில் நடந்து வந்த சம்பவம் மக்கள் மத்தியில் பெரும் இரக்கத்தை உருவாக்கியது. இந்நிலையில் ஒன்றிய சுகாதாரத்துறை கொரோனா காலத்தில் பணி செய்த ஊழியர்கள் 100 நாட்களுக்கு மேல் பணி செய்து இருந்ததால் அவர்களுக்கு நிரந்தர பணி வழங்க இந்திய பிரதமர் மோடி அவர்களின் பரிந்துரையின் அடிப்படையில் மத்திய சுகாதாரத்துறை அறிக்கை ஒன்றை நீதிமன்றங்கள் இந்த ஊழியர்களை பணியமர்த்த பரிந்துரைத்தும் புதுச்சேரி அரசு இந்த ஊழியர்களை பணி நீக்கம் செய்து எதிர்வரும் பணி நியமனங்களில் 2 மற்றும் 4 மதிப்பெண்களை வழங்குவதாக தகவல்களை வெளியிட்டு ஆபத்தான காலகட்டத்தில் மக்களுக்கு உழைத்த ஊழியர்களை அவர்களது வயது கடந்த சூழ்நிலையை சற்றும் சிந்திக்காமல் பணி நீக்கம் செய்யப்பட்டு இருப்பதை கண்டித்து புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர்கள் கூட்டமைப்பு நிறுவனர் மற்றும் காரைக்கால் போராளிகள் வழிகாட்டு குழு தலைவர் சுவாமிநாதன் அவர்களின் பரிந்துரையின் அடிப்படையில் காரைக்கால் போராளிகள் குழு தலைவர் வழக்கறிஞர் கணேஷ் அவர்கள் இன்று காலை 10 மணியளவில் மதிப்பிற்குரிய சட்டத்துறை மற்றும் நிதித்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் அவர்களை நேரில் சந்தித்து கோரிக்கை மனு அளித்தார்.
கொரோனா கால செவிலியர் மற்றும் செவிலிய அதிகாரிகள் பணிநீக்கம் தொடர்பான பிரச்சனையை கேட்டறிந்த மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஊழியர்களின் பணி நிரந்தரம் தொடர்பாக புதுச்சேரி மாண்புமிகு ஆளுநர், மாண்புமிகு முதல்வர் மற்றும் தலைமை செயலக அதிகாரிகளுடன் பேசி உரிய தீர்வு எடுப்பதாகவும், புதுச்சேரிக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வருகை தரும் பொழுது ஊழியர்களை நேரில் சந்தித்து நீதி காண்பதற்காகவும் உறுதியளித்துள்ளார்.
மீண்டும் தலைப்பு செய்திகள். லட்சிய ஜனநாயக கட்சி மகளிரணி சார்பில் மகளிரணி தலைவி பிரபாதேவி ஏற்பாட்டில் உழவர்கரை தொகுதியில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோ சார்லஸ் மார்டின் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மகளிர்களுக்கு பரிசுகளை வழங்கி வாழ்த்தினார். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெற்றுத்தந்து இந்தியாவின் தலைசிறந்த மாநிலமாக புதுச்சேரியை மாற்றுவோம், பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன் உறுதி. புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பாஜக மாநில தலைவர் VP Ramalingam தலைமையில் பாஜகவில் இணைந்தனர்.
31வது அகில உலக யோகா திருவிழாவில் முதல் பரிசு.
செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.